இந்த காலகட்டத்தில் வந்து பெண்களுக்கு ஸ்ரீலங்காவில் வந்து அபசகுணம்னு தான் சொல்ல வேண்டும். என்னால் ஹிருணிகா பிரேமச்சந்திரவை பற்றி பேசப்பட்டது, வன் செயல்கள் பற்றி பேசப்பட்டது, பியூமி ஹன்சமாலா பற்றி பேசப்பட்டது. இப்போ நேற்று முந்தினத்திலிருந்து வைரலாக பரவுற வீடியோ தான் ஸ்கூட்டி லேடி சம்பந்தமாக. ஒரு ஃபோன் ஷாப்புக்கு போய் ஒரு பொருளை களவாடின அந்த சப்ஜெக்ட் வந்து வைரலாக பேசப்பட்டு கொண்டு வைரலாக பரவப்பட்டு கொண்டிருக்கிற காலம் தான் இந்த காலம். இது மாதிரி களவெடுக்கிறது சம்பந்தமாக கேசஸ் பற்றி பேசும் பொழுது அண்மையில் எனக்கு ஞாபகம் இருக்கு, நீதிமன்றத்தை உள்ள வைத்து ஒரு கேஸ் ஒன்று கொண்டு வரப்பட்டது. ஒரு பான் ஒரு ராத்தலை வந்து ஒரு லோஃப் ஆஃப் பிரெட் வந்து விலையை கூட்டி விற்றதற்காக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 60-70 வயதான முதிர்ந்த வயது முதிர்ந்த ஒருத்தரை வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இது அனுதாபத்தாக பார்க்கப்பட்டது, ஏன் இவங்கள் எல்லாம் பிடிச்சிட்டு வந்தாங்கன்னு. ஆனால் ஒன்று நிச்சயமாக நாங்கள் விளங்கி கொள்ளணும், நியாயம்னு சொல்றது வேற, சட்டம்னு சொல்றது வேறு. சட்டம் தீர்ப்பு எங்க வழங்குது என்றால் சாட்சியங்களின் அடிப்படையில் தான் சட்டத்துக்கு தீர்ப்பு வழங்கும். நியாயம் அநியாயம் வந்து சட்டம் பார்க்க போறது இல்லை, கன்சிடர் பண்ணலாம். பட் வந்து லீகலி அந்த டாக்குமெண்ட்ரி இருக்கிற லீகல் ஆக்டுக்கு அடிப்படையில் தான், சட்டம் அடிப்படையில் தான் வந்து ஜட்ஜ்மெண்ட் வழங்கப்படுது. அந்த ஸ்கூட்டி வீடியோ பார்க்கும் பொழுது உங்களுக்கு விளங்கும், இந்த ஸ்கூட்டியில் களவெடுத்த அந்த பெண்கள், அதாவது ஒரு தாய், அந்த மகளும் மகனும் சேர்ந்து தான் இந்த இதில் ஈடுபடுறாங்க. ஸோ இவங்க வந்து ஆர்கியூ பண்ணுறாங்க அந்த ஷாப் ஓனரோட. இங்கனைக்கு தான் பிரச்சனை வருது. அந்த ஆர்கியூ பண்ணுறதால வந்து இன்னும் வேறு வேறு ப்ராப்ளம் வருது. அந்த அந்த நபரும் சாணக்கியமாக நடந்து கொள்வார். என்றால் அந்த லேடி சொல்கிறாங்க வந்து அந்த வீடியோவில், நாங்கள் வேறொரு பக்கம் போய் பேசலாம். அப்படி போய் பேசியிருந்தா கூட தற்செயலாக இந்த இந்த நபருக்கு, அந்த ட்ரேடருக்கு வந்து வேறொரு குற்றச்சாட்டு, அதாவது பலாத்காரம் பண்ணதாகவும் பலவந்தப்படுத்தி கையை பிடித்ததாக அப்படியெல்லாம் கேசஸ் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி போட சான்சஸ் இருந்துச்சு. ஆனால் இந்த நபர் வந்து வீடியோ பண்ணுறார். ஸோ அவர் ஆதங்கத்துக்காக அவர் வீடியோ பண்ணுறதாக தான் சொல்கிறார் ஒழிய அவர் வந்து இவங்களை இன்சல்ட் பண்ணுறதுக்காக அல்ல. இன்சல்ட் பண்ணுறதுன்னு சொல்லும் பொழுது இந்த நடவடிக்கையில் ஒரு சின்ன பிழை ஒன்று நடந்து கொண்டிருக்கு. அதாவது எங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு உரிமை இருக்கின்றாலும் சில இடங்கள்ல அதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேணும். உதாரணமாக வந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டு போனால் ஒரு சிறுவனை வந்து அந்த வீடியோவில் காட்டப்படுவது. ஸோ இது வந்து தவிர்க்கப்படணும். ஏன்றால் அந்த சிறுவன் வந்து இந்த சட்டத்துக்கு முன் கொண்டு வரப்படுவது வந்து சட்டம் தான் அதை தீர்மானிக்கணும், இந்த இவர் ஒரு குற்றவாளியா இல்லையாண்டு. சிறுவர்கள் வந்து குற்றம் இழைக்கப்பட்டவர், சிறுவர்கள் வந்து குற்றம் செய்திருந்தார்கள் அடிப்படையில் கூட நீதிமன்றம் வந்து அவர்களை வந்து நன்னடத்தை வழியை தான் நாடுமே வழியே அவங்களுக்கு சிறை தண்டனை கொடுத்து வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி கடூழிய சிறை தண்டனைகள் மாதிரியான தண்டனைகள் கொடுக்குற இல்லை, அவங்கள வந்து நன்னடத்தைக்காக ஒப்படைப்பாங்க. ஸோ எங்களுக்கு வந்து பார்த்தா ஒரு வீடியோ பார்த்தோன்னா நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. நாங்கள் வந்து எல்லா வீடியோவும் பார்க்குற வீடியோ எல்லாம் ஷேர் பண்ணிக்கொண்டு மற்றவங்களை இன்சல்ட் பண்ணி கொண்டு தான் இருக்கிற ஒரு ட்ரெண்ட் ஒன்று தான் இப்போ இருக்கு. ஸோ நான் இந்த இடத்துல சொல்ல வரணும்னா, அந்த ட்ரேடரை ப்ளேம் பண்ணுறதாக கருத கொள்ளக்கூடாது. ஏன்னா அந்த ட்ரேடர் வந்து அந்த ஷாப்பை போட்டு 3 மாதம் தான் ஆகியிருக்கு. ஸோ அவருக்கு தான் அந்த வேதனை இருக்கும். ஒவ்வொரு பீசஸ் ஆஃப் அந்த ஃபோன்ஸ்லையும் இருக்கிற லாபங்கள், அவருக்கான கடை வாடகை, இப்படியானதுகளை பார்க்கும் பொழுது அவருக்கு அந்த நோவு இருக்கத்தான் செய்யும். அந்த ஆதங்கத்தில் அவர் அந்த வீடியோ பண்ணியிருக்கிறார். ஸோ அதில் தவறு சொல்ல முடியாது. ஆனால் வந்து இது வைரலாக பரப்பப்பட்டு கொண்டிருக்கிறதும், அது தொடர்ந்து தொடர்ந்து அந்த சிறுவர்களை கூட இன்சல்ட் பண்ணுறதாகவும், அந்த கேர்ள் ஒன்று இருக்கிறார் அன்னைக்கு வந்து இந்த கேர்ள் வந்து மிச்சமாக கிளவரான ஒரு கேர்ள் வந்து அவங்க படிக்கிற ஸ்கூலில் வந்து அந்த கேர்ள் தான் வந்து சீனியர் ப்ரிஃபெக்ட் வந்து அதே நேரம் 3A எடுத்தவங்க அவங்களோட அட்வான்ஸ் லெவல் ஸ்கீமில். ஆனால் யூனிவர்சிட்டி போகிறதுக்காக வசதி இல்லாத காரணத்துக்காக அதை வந்து அவங்க விட்டுட்டு சும்மா இருக்கிற நிலைமை வந்துருக்கு. ஸோ இப்படி ஒரு வறுமை வந்து ஸ்ரீலங்காவில் எக்கனாமிக்கலி வந்து தாக்கி கொண்டிருக்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம் இப்படியான களவுகளுக்கு மக்களை ஈடுபடுத்த வைக்கிறதுக்கு. ஸோ இதை வந்து நாங்கள் ஒரு பேலன்ஸ்டாக பார்க்க வேண்டுமே ஒழிய எடுத்த ஒரு வீடியோவை பார்த்து விட்டு நாங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. இதுதான் எங்களோட அடிப்படை தவறுகள். இந்த இடத்துல எடுத்துக்கொண்டால் இன்னும் ஒரு விஷயத்தை நாங்கள் முக்கியமாக கவனிச்சு கொள்ளணும். என்னென்றால் நாங்கள் லைஃப் ஸ்டாண்டர்டை வச்சு தான் ஆக்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறோம். அது பெரியவங்களா இருந்தால் அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணுறோம், இல்லை சின்னவங்களா இருந்தால் அவங்கள இயன்ற அளவு நோகடிக்க பார்க்குறோம். உதாரணமாக பார்த்தா ஸ்ரீலங்காவில் ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸில் நடந்த களவுகள் பற்றி பேசப்பட்டுச்சு. ஆனால் அவங்கள யாரும் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்களுக்கு எதிராக இப்படியான பிரச்சாரங்கள் பண்ணல. ஆனால் அது மாதிரி உங்களுக்கு சொல்லலாம், சென்ட்ரல் பேங்க் சம்பந்தமாக பிரச்சனை வந்திருக்கு. அது மாதிரி வந்து டெக்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் களவெடுத்திருக்கிறாங்க. அது மாதிரி வந்து அரசியல்வாதிகள் வந்து கமிஷன்ல எவ்வளோ அடிச்சு கொள்றாங்க. ஸோ இது எல்லாம் வந்து பிரச்சாரமாக பண்ணப்பட்டு கொண்டு இப்படி வீடியோ பண்ணப்பட்டு கொண்டு வைரலாக தனித்தனியாக பண்ணப்படுது இல்லை. இவங்களோட லைஃப் ஸ்டாண்டர்டை பார்த்து லைஃப் ஸ்டைலை பார்த்து வந்து இவங்களை வந்து நாங்கள் அதாவது ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களை வந்து இன்னும் நசுக்கிறதுக்கு தான் பார்க்குறாங்களே ஒழிய இப்படியான அந்த பொருளாதார ரீதியாக வளம் உள்ள அரசியல் ரீதியாக செல்வாக்குள்ளவர்களை வந்து எவ்வளவு களவெடுத்தாலும் வந்து அடுத்த எலெக்ஷன்ல அவங்கள வெத்த வைக்கிறதுக்கு தான் பார்க்குறோம். களவு வந்து களவு களவு தான். அது சின்ன ஸ்கேல் எடுக்கப்பட்டாலும் பெரிய ஸ்கேல் எடுக்கப்பட்டாலும் அது களவு தான். இது சட்டத்துக்கு முன் ஆஜர்படுத்தப்பட வேண்டுமே ஒழிய நாங்களா வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணக்கூடாது. சட்டம் ஒன்றைக்கு போலீஸுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணலாம் இந்த மாதிரி கேசஸ்களை. போலீஸ் வந்து அதை வந்து கன்சிடர் பண்ணி வந்து அது ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கும். அது வரைக்கும் வந்து எங்களுக்கு யாரையுமே குற்றவாளின்னு சொல்ல முடியாது. இப்போ நாங்கள் சின்ன ஸ்கேலில் உள்ள பிழைகளை மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறோம், மாஸ் ஸ்கேலில் இருக்கிற பிழைகளை பேசுகிறோம் இல்லை. உதாரணமாக இன்னைக்கு ஸ்ரீலங்காவில் வந்தால் எல்லா தொழிற்சங்கங்களும், அதாவது சட்ட ரீதியாக உரிமைப்படுத்தப்பட்டிருக்கிற உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிற தொழிற்சங்கங்கள் இன்னைக்கு நிறைய வந்து ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டிருக்கிறாங்க அவங்களோட போராட்டத்துக்கு. இது ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டம். ஸ்ட்ரைக் பண்ண உரிமை இருக்கு. எல்லா அந்த சட்ட ரீதியாக அமுல்படுத்தப்பட்ட அந்த சட்ட ரீதியாக அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை வந்து அவங்க ஸ்ட்ரைக் மூலமாக சில நேரங்களில் பெற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தம் இருக்கு. இப்போ உதாரணமாக எடுத்துக்கொண்டா ஸ்ரீலங்கால சில டீச்சர்ஸ்மார் வந்து இப்போ ஸ்ட்ரைக்கில் இருந்து கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தை எடுத்துக்கொண்டால் ஸ்கூலில் போனாங்க, ஆனாலும் படிப்பு நடக்காத சூழல்கள் நடந்து கொண்டிருக்கு. இதெல்லாம் மீடியாவில் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகிறாங்க, ஆனால் கற்றல் சூழல் அங்கே நடக்குது இல்லை. ஆனால் அந்த ஸ்ட்ரைக் பண்ணுற அந்த சில டீச்சர்ஸ் மாதிரி ஈவினிங் வந்து ப்ரைவேட் டியூஷன்ஸ் வச்சு பணம் சம்பாதிச்சு கொண்டிருக்கிறது எந்த வகையில் நியாயம்? ஸோ இது ஹைலைட் பண்ணப்படுகிறது இல்லை. ஆனால் அந்த ஸ்கூட்டியில் போன அந்த லேடி ஹைலைட் பண்ணப்படுறா, இது நியாயம் இல்லாத கோரிக்கை. அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், சில சந்தர்ப்பங்களில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து டாக்டர்ஸ் வந்து ஸ்ட்ரைக் பண்ணி கொண்டிருப்பாங்க. ஆனால் ப்ரைவேட் சேனலுக்கு அதே டாக்டர் போய் பணம் சம்பாதிச்சு கொண்டிருப்பார். ஸோ இது மாதிரியானது வந்து ஹைலைட் ஆகிறது இல்லை. ஆனால் அநியாயம்ன்றது எல்லாருக்கும் விளங்கி கொண்டு தான் இருக்கு. நியாயம் அநியாயம்னு எடுத்துக்கொண்டால் அநியாயம் எங்கே நடந்தாலும் அது அநியாயம், நியாயம் இல்லாத விஷயம்தான். ஸோ இறுதியாக சொல்லலாம் வந்து குற்றவாளி வந்து கட்டாயம் தண்டிக்கப்பட வேண்டும். என்றால் பாதிக்கப்பட்டவனுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். குற்றவாளி எந்த தரத்தில் இருந்தாலும் அவன் குற்றம் செய்தவன் தான், அவனுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். அந்த தண்டனை வந்து நானோ நீங்களோ கொடுக்க இயலாது. வந்து எங்களோட வீடியோக்களில் ஷேர் பண்ணி இந்த தண்டனையை கொடுக்க இயலாது வந்து. ஆனால் கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற சட்ட ரீதியான தண்டனைகள் சட்டப்படியாக ஹேண்ட் ஓவர் பண்ணி போலீஸுக்கு அது மூலமாக நீதிமன்றத்தின் மூலமாக அந்த தண்டனை கொடுக்க வேண்டுமே ஒழிய நானும் நீங்களும் வந்து பார்த்த பார்வைக்கு வீடியோவை ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஏற்கனவே நான் 2-3 உதாரணங்கள் சொன்னேன். நாங்கள் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணோம், நாங்கள் விமர்சிக்கிறோம் யாருண்டா கீழே தரத்தில் உள்ளவங்களை தான், மேல் தரத்தில் உள்ளவங்களை நாங்கள் மறந்து விட்டுறோம். ஸோ பிழை யார் செஞ்சாலும் பிழை தான். அது ஆசிரியர் செஞ்சாலும் பிழை தான், வைத்தியர் செய்தாலும் பிழை தான், அந்த ஸ்கூட்டி லேடி செய்தாலும் பிழை தான், அல்லது அரசியல்வாதி செஞ்சாலும் பிழை தான். இந்த பிழையை வந்து நாங்கள் நடுநிலையாக காட்டாத வரை வந்து நாங்கள் ஒரு முதிர்ச்சியான சமுதாயமாக மாறவே மாட்டோம். இந்த முதிர்ச்சியான சமுதாயமாக நாங்கள் மாறாத வரை வந்து பொலிட்டிக்கல் ரீதியாக எந்த தலைகள் மாறினாலும் விமோச்சனமும் முதிர்ச்சியும் ஸ்ரீலங்காவுக்கு கிடைக்கப் போவதில்லை. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.